இன்று இன்று காலை வந்து கோதுமை ரொட்டி டிஃபன். அதாவது கோதுமை மாவு வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி வச்சு பிசைஞ்சு அதில் வெங்காயம், மிளகா, காய்கறி, நம்ம கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு செய்யலாம். நான் வந்து வெங்காயம் வெங்காயம் மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து இப்போ ரொட்டி சுட போகிறேன். பாருங்க, ரொட்டி சுட்டுட்ருக்கிறேன். இது சுடுறதுக்கு கரண்டியெல்லாம் தேவை கிடையாதுங்க. நம்ம கையிலே இப்படி பரப்பி விட்டால் போதுங்க. அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் நனைச்சி நனைச்சி இப்படியே பரப்பி விட்டால் போதும், ரொட்டி ரெடி ஆயிரும். பாருங்க பாருங்கள் கோதுமை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதை தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. இப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.